மகாபாரதத்தில் இரண்டு வழி வம்சாவளியினர். ஒன்று வந்து சந்திர வம்சாவளியினர், சூரிய வம்சாவளியினர், இரண்டு பேர். சந்திர வம்சாவளியை சேர்ந்தவர்கள் கௌரவர்கள். அந்த சந்திர வம்சாவளியை வந்தவர் தான் சுத்திம்னா அப்படிங்கிற ஒரு அரசன். அவர் வேட்டைக்கு போகிறாரு காட்டுக்கு. அப்போ என்னன்னா அங்கே வந்து பார்வதியும் பரமேஸ்வரரும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குடிலில் தங்கியிருக்காங்க. இது இவருக்கு தெரியாது. பார்வதி வந்து சிவபெருமான் நோக்கி தவம் புரிஞ்சுட்டு, நீங்கள் வந்து இந்த காட்டுக்குள்ளே இப்போ நான் இருக்கும்போது உங்களை தவிர ஆண் சிங்கம் மாதிரி யாரும் இருக்கக்கூடாது, ஆணே இருக்கக்கூடாது, அது மாதிரி எனக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே சிவபெருமான் சரி நீ சொல்கிறபடியே செய்கிற அப்படின்னு சொல்லி அந்த காட்டில் இருக்கிற எல்லாரையுமே பெண்ணாக மாற்றுற. ஆண் சிங்கத்தை பெண் சிங்கமாக மாற்றிற, ஆண் யானையை பெண் யானையாக மாற்றிடுறாரு. இந்த மாதிரி எல்லாரையும் பெண்ணாக மாற்றிடுறாரு. உடனே அங்கே இந்த சம்யுத்ரா அப்படிங்கிற மன்னன் வந்து அவரும் வேட்டையாட வந்தார அவரும் பெண்ணாக மாறிடுறாரு. ஏன்னா அந்த காட்டுக்குள்ளே அவரும் அங்கே இருக்கிறாரு. ஏன்னா அந்த காட்டில் இருக்கிற எல்லாமே பெண்ணாக மாறணும் அப்படின்னு சொன்னோடனே அவரும் மாறிடுறாரு. உடனே அவருக்கு ஒரே அதிசயம், இது என்ன, இது யாருடைய சாபம், இப்படி வந்து நான் பெண்ணாக மாறிட்டேனே, நான் எப்படி அர அரண்மனைக்கு போவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வந்து சரி அங்கே ஒரு குடில் தெரியுது, அங்கே யாராவது முனிவர் இருப்பாங்க, அவங்கள போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போனோடனே அங்கே பார்வதி பரமேஸ்வரர் இருந்தோடனே, ஐயோ சாமி எனக்கு ஏன் இந்த அது, நான் என்ன பண்ணேன், என்ன பாவம் பண்ணேன், நான் இந்த நாட்டு அரசனு, சுத்தியம்னாங்கிற என்னுடைய பேர், என்னை என்னை வந்து பெண்ணாக மாத்திரம் நான் எப்படி அரண்மனைக்கு நான் போவேன், நேர்மையாக ஆட்சி செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி பரமேஸ்வரர்கிட்ட கேட்குறாரு. உடனே நான் விட்ட சாபத்தை வந்து எதுவும் பண்ண முடியாது, வேணா நான் ஒன்று செய்கிறேன், நீ வந்து பதினஞ்சு நாள் எப்படி சந்திரன் வந்து தேயுது வளர்பிறை தேய்பிறைன்னு இருக்கோ அதே மாதிரி நீ வந்து பதினஞ்சு நாள் ஆணாகவும் பதினஞ்சு நாள் பெண்ணாகவும் இரு அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே மனசு ரொம்ப நொந்து போய் அரண்மனைக்கே போகாமல் அவரும் காட்டிலே தங்கிடுறாரு. ஷாலு அப்படிங்கிற பேரில் தங்கிடுறாரு. இது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவர் அரண்மனைக்கே போகல. ஏற்கனவே பிரகஸ்பதி மூலியமாக சாபம் பெற்ற புதனும் இந்த மாதிரி வந்து ஆணாகவும் இல்லாமல் பெண்ணாகவும் இல்லாமல் அவர் அவரும் இருக்கிறார். அவர் வந்து அன்றைக்கி காட்டை நோக்கி அங்கேருந்து வரார். இவருக்கு வந்து சாபம் வந்துடுச்சு. சந்திரன் மாதிரி பதினஞ்சு நாள் தேய்பிறையில் வந்து பெண்ணாகவும் வளர்பிறையில் ஆணாகவும் இந்த அரசன் வந்து சுத்தியம்னா வந்துடுறார். அது அன்றைக்கி அரண்மனைக்கு போகாமல் இங்கேயே காட்டிலே தங்கி இருந்துருக்கார். அப்போ புதன் அங்கே வந்து தன்னுடைய அப்பாவோட பிரகஸ்பதியாலேயே சாபம் பெற்ற ப புதன் வந்து அங்கே வர்றார். அங்கே வந்துட்டு இந்த மாதிரி இந்த சுத்தியம்னா மன்னனை வந்து ஷாலுங்கிற பேரில் போயிருக்கார். அவரை போய் சந்தித்து ஏன் என்ன நிலைமைன்னு உடனே அவர் வந்து இது மாதிரி நடந்துச்சு இது மாதிரி நடந்துச்சுன்னு சொல்கிறார். எனக்கும் அந்த சாபம்தான், சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழும் அப்படின்னு சொல்லி அந்த சுத்தியம்னா மன்னனும் இந்த புதனும் சேர்ந்து வாழ்கிறாங்க. வாழ்ந்து அவங்களுக்கு நிறைய குழந்தைகள் பிறக்குது. அவங்களுடைய ம முதல் குழந்தை தான் நகுலா அப்படின்னு சொல்லி ஒரு பையன் வந்து பிறக்கிறான். அவன் தான் சந்திர வம்சத்தில் முதல் வாரிசாக கருதப்படுது இந்த மகாபாரதத்தில். இதனால் சந்திரவம்சம் இருந்தவங்க எல்லாருமே வந்து சுயநலவாதியாகவும் அதே சமயம் வந்து ஒரு உணர்ச்சி வசப்படுகிறவங்களும் முடிவு எடுக்கிறதுல வந்து ஒரு குழப்பவாதியாகவும் இருப்பாங்க இந்த சந்திராம்ச வழியில் வந்தவங்க. அது மாதிரி தான் இந்த நகுலாவும் இருக்கிறான். அதாவது இவங்க தான் முதல் வாரிசு. இந்த மாதிரி அந்த மன்னனுக்கு சாபம் விட்டோன்னே ரொம்ப மனசை தாங்க முடியாமல் அந்த அரண்மனைக்கே போகாமல் அங்கேயே தங்கி, என்னுடைய எதனால் என்னென்னா அவர் ஏதோ முன்னோ செஞ்ச பாவத்தினால அங்கே எதிர்பாராமல் அங்கே அந்த காட்டுக்குள்ளே வர அந்த சிவபெருமான் வந்து எல்லாரையும் சேர்த்து சொல்ல உடனே எல்லாரும் பெண்ணாக மாறினால ரொம்ப கஷ்டப்பட்டு பதினஞ்சு நாள் ஆணாகவும் பதினஞ்சு நாள் பெண்ணாகவும் இருக்கிறாரு இந்த சம் சுத்தியுதனா சுத்தியும்னாங்கிற மன்னன். அவர் வந்து ஷாலுங்கிற பேராக மாற்றிக்கிட்டார். இந்த புதனும் அது மாதிரி தன்னுடைய அப்பாவான பிரகஸ்பதியால் சாபம் பெற்றதுனால அவரும் அங்கே வந்து அவரோட சேர்ந்து வாழ்ந்து நிறைய குழந்தைகள் அவங்களுக்கு பிறந்து அவங்க தான் பிற்காலத்தில் சந்திர வம்சத்தை சேர்ந்தவங்களாக கருதப்படுறாங்க. இவங்க வந்து எதுலேயுமே முடிவெடுக்க முடியாதவங்களும் ஒரு குழப்பவாதியாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து மகாபாரதத்தில் இந்த ம சிறு கதை மூலம் கதை மூலமாக நமக்கு தெரிய வருது. அந்த சந்திர பகவான் வந்து எப்படி வந்து மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவோ அதே மாதிரி தான் இப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சந்திர பகவானை ஆதாரமாக கொண்ட எல்லாருக்குமே இந்த பதினஞ்சு நாள் வந்து எல்லாருக்குமே இந்த சந்திராஷ்டமங்கிற ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு மனக்குழப்பம் இருக்கும், எதுவுமே தெளிவான முடிவு எடுக்க முடியாது. காரணமே அதுதான். அந்த மகாபாரதம் கதையோ இல்லை ராமாயணமோ நம்ம வந்து எல்லாமே நம்ம வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டது தான் இந்த மகாபாரதமும் ராமாயணமும். அதனால தான் நம்ம இந்த பதினஞ்சு நாள் நமக்கு வந்து இந்த சந்திராஷ்டமம்னு சொல்கிற நாளில் வந்து நம்ம எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. ஒரு குழப்பமான மனநிலையே எல்லாருக்குமே இருக்கும். இதுதான் வாழ்க்கை.